அடுத்தது ஐயவினா. சரியா? இப்போ ஐய வினானா கெட்ட வினா, மோசமான வினா, அப்படிதானே? ஐய கிடையாது ஆக்சுவலாக, ஐயம். ஐயம்னா சந்தேகம்னு அர்த்தம். சரியா? ஐயம் அதுதான் ஐய, ஐய வினா சேர்த்து எழுதும்போது ஐய வினா. அப்போ ஐயம்னா நமக்கு தெரியும் சந்தேகம். சந்தேகத்தை நீக்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கக்கூடியது தான் ஐய வினா. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக, சந்தேகம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக நம்ம கேட்கக்கூடிய வினா தான். சரியா? சந்தேகம், நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, அந்த சந்தேகத்தை போக்குவதற்காக கேட்கக்கூடிய வினா தான் ஐய வினா. ஓகேவா? இப்போ நான் வாரேன், வரும்போது போர்டில் யாரோ ஏதோ எழுதியிருக்காங்க. உடனே நான் கேட்குறேன், பாய்ஸும் இருக்காங்க கேர்ள்ஸும் இருக்காங்க, இந்த வேலையை செஞ்சது பாய்ஸா கேர்ள்ஸா? ஓகேவா? எனக்கு சந்தேகம் தீரணும், அந்த சந்தேகத்தை தீர்க்கிறதுக்காக நான் கேட்குறேன், இதை செய்தது பாய்ஸா கேர்ள்ஸா? ஓகேவா? அதே போல் அங்கே தொலைவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடு நிற்குது. சரியா? அது பசு மாடா காளை மாடா அப்படின்னு எனக்கு சந்தேகம். அப்போ நான் என்ன கேட்குறேன், அங்கே நிற்கக்கூடியது காளை மாடா பசு மாடா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை போக்குறதுக்காக நான் கேட்குறேன். நான் ரோட்டில் போயிட்டே இருக்கேன்ப்பா, நான் ரோட்டில் போயிட்டே இருக்கேன். போகும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஒரு கயிறு கிடக்கு, கயிறு. அந்த கயிறை பார்த்தீங்கன்னா தொலைவில் இருந்து பார்த்தா பாம்பு மாதிரியே தெரியும். அப்போ எனக்கு இப்போ என்ன சந்தேகம், அது கயிறா பாம்பா, அது கயிறா பாம்பா? இந்த வேலையை செஞ்சது வந்து யாரு, மணிமேகலையா இல்லை ரேவதியா? இப்படி நமக்கு வந்து சந்தேகம் வருது பாருங்க. அந்த சந்தேகத்தை போக்குறதுக்காக கேட்கக்கூடிய வினா தான் என்னது, ஐய வினா. ஓகேவா? உங்களுக்கு பாடப்புத்தகத்தில் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, என்ன கொஸ்டின் கேட்டிருப்பாங்கன்னா, இந்த செயலை செய்தது, இந்த செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா? இப்படி சந்தேகத்தை போக்கிக் கொள்வதற்காக கேட்கப்படும் வினா தான் என்ன வினா, ஐய வினா. ஓகேவா? புரிஞ்சுதா?